இரும்பு சத்து மிக்க சூப்பரான எள்ளு பொடி சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் காய்ந்த மிளகாய், அப்புறம் எள்ளு, உப்பு, அவ்வளோதாங்க. ஆனால் டேஸ்டியாக இருக்கும் இந்த எள்ளு பொடி சாதம். இப்போ வந்து காய்ந்த மிளகாய் மட்டும் ஒரு ட்ராப் நான் எண்ணெயை விட்டுட்டு அப்படியே வறுத்து எடுத்துக்கிறேன். இதை வந்து நீங்கள் நல்லா சிம்லேயே வச்சு மெதுவாக வறுத்திங்கன்னா நல்லா வறுபட்டுரும். உங்களுக்கு சத்தம் கேட்கணும், அந்தளவுக்கு வறுபடணும். அப்போ தான் பொடி பண்ணும்போது உங்களுக்கு நைஸாக பொடியாகும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு அதே கடாயில் நான் வந்து எள்ளை சேர்த்து வறுக்க போகிறேன். எள்ளையும் நீங்கள் வறுக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு வறுத்து எடுத்துக்கணும். இப்போ வந்து எள்ளை வந்து நம்ம இதில் வந்து நல்லா நல்லா கனமான கடாயாக இருக்கணும். அதே போல் நல்லா சூடு ஏறின கடாயாக இருக்கணும். அதில் போட்டிங்கனாலே உங்களுக்கு என்ன ஆகும்னா எள்ளு போட போட படபடபடன்னு வெடிக்க ஆரம்பிக்கும். எல்லா எள்ளும் பொரியிற அளவுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த எள்ளு பொரியும் போது நீங்கள் எடுத்து கையால் தேய்ச்சி பார்த்தீங்கன்னா அப்படி வெள்ளையாக தான் இருக்கும், ஆனால் பொரிஞ்சிருக்கும். அது மாதிரி இருக்கணும். உங்களுக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆகிடக்கூடாது. எள்ளு வந்து பொரிஞ்சிருக்கணும், பட் வந்து கருகக்கூடாது. அதுமாரி படபடன்னு பொரிஞ்சோன்னே நீங்கள் வந்து எல்லாத்தையும் பொரிஞ்சோன்னே நீங்கள் எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிங்க. நான் ரெண்டு தடவையாக தான் அந்த எள்ளை பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டால் தான் அந்த எல்லா எள்ளும் வந்து உங்களுக்கு வந்து நல்லா அப்படியே பொரிஞ்சு வரும். இதோட உப்பு சேர்த்துட்டு செத்த நாளி ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சதுக்கப்புறம் இப்போ சலசல சத்தம் கேட்குது, இந்த அளவுக்கு இருக்கணும். காய்ந்த மிளகாயும் உப்பும் நல்லா பவுட்ரானதுக்கப்புறம் எள்ளை வந்து போட்டு பல்ஸ் மோடில் போட்டு போட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிங்கனாலே அது நல்லா பவுடராக வந்துடும் உங்களுக்கு. ரொம்ப நாள் நீங்கள் போட்டு மிக்சியில் போட்டிங்கன்னா அப்படியே கட்டி கட்டியாக ஆகிடும் உங்களுக்கு. நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கணுன்னா எப்படி செய்யணுங்கிறத சொல்லித்தரேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு எண்ணெயை விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு வெடிச்சதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்குங்க. உங்களுக்கு வேணால் கடலப்பருப்பு சேர்த்துங்க. நான் கொஞ்சோண்டு முந்திரி பருப்பு சேர்த்தேன். வேர்க்கடலை கூட நம்ம வறுத்து வேர்க்கடலை கூட இதில் சேர்த்துக்கலாம். இதை வறுத்து எடுத்துட்டு அதிலே வந்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நம்ம கருவேப்பிலையும் வறுப்பட்டோன்னே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா உதிரியாக சாதத்தை வடித்து எடுத்துக்கோங்க. சூடான சாதம்னா நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆறுன சாதம்னா ஸ்டவ் வந்து சிம்லேயே வச்சு ஆன்லேயே இருக்கட்டும் உங்களுக்கு. இப்போ நீங்கள் அதில் அப்படியே சாதத்தை அப்படியே உதுத்து விட்டுட்டு இப்போ வந்து எள்ளு பொடியை நீங்கள் அது மேலே அப்படியே தூவி தூவி நீங்கள் வந்து கலந்துக்குங்க. இந்த எள்ளு பொடிக்கு வந்து காரம் வந்து ரொம்ப அதிகமாக சேராது உங்களுக்கு. ரொம்ப காரம் வந்து அதிகமாக போட முடியாது நம்ம. இப்போ நான் வந்து 3 மிளகாய் எடுத்தேன்னா அது ரொம்ப காரமே கிடையாது, மைல்டான காரமாக தான் இருந்துச்சு எனக்கு. ஏன்னா மிளகாய் வந்து காரம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் உங்களுடைய மிளகாய் காரம் அதிகமாக இருந்துச்சு 1ஓ 2ஓ தான் சேர்த்துக்கணும் நமக்கு எடுத்துக்கிட்ட எள்ளுக்கு தகுந்தாப்புல. ஏன்னா இதில் வந்து நிறைய மிளகாய் சேர்த்திங்கன்னா ஒரே உரைக்கும், சாப்பிட முடியாது உங்களால். நம்ம கோயிலில் சாப்பிட்ற எள்ளு பொடி சாதத்தில் கொஞ்சம் மிளகு சேர்ப்பாங்க. நீங்கள் வேணாலும் கொஞ்சோண்டு மிளகு சேர்த்துக்கலாம். செம்ம டேஸ்டியான எள்ளு பொடி சாதம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வந்து ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விடலாம். என்னைக்காவது லேட்டாக எழுந்திரிச்சிங்கன்னா சீக்கிரமாக இதை செஞ்சு லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணலாம். இன்றைக்கி ஃப்ரைடே ஆடி வெள்ளிக்கு நான் என்ன சமைச்சேங்கிறத டக்குன்னு காமிச்சிட்றேன். சாதம், அப்புறம் சாம்பார், முருங்கைக்காய் சவுச்சோ மாங்காய் அதை போட்ட சாம்பார். சாம்பார் ரெசிபிக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். அப்புறம் கேரட் பொரியல், கேரட் பொரியலும் உங்களுக்கு நான் லிங்க் ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தயிர், நெய், அவ்வளோதான். கண்டிப்பாக இது போல் வீடியோ வேணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.